பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாள்லையும் பாருங்க, ரொம்ப முக்கியமான சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ள போறோம். என்னன்னா, கைகளின் பிரயாசங்கள்ல எப்படி ஆசீர்வாதம் உண்டாயிருக்கு, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும். காய்ச்சல் வந்தால் காய்ச்சலுக்கு மாத்திரை சாப்பிட்றோம், கை கால் வலின்னா அதுக்கு மாத்திரை சாப்பிட்றோம், என்ன பலவீனம் வந்தாலும் டாக்டர்கிட்ட போகிறோம், மருந்து மாத்திரைகளை வாங்குறோம் பாருங்க. அப்போ நம்ம கைகளின் பிரயாசங்களில் நமக்கு ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும்படியாக எந்த இடத்துல போகணும், எந்த வேலையை செய்யணும், இதுக்கெல்லாம் ஒரு ஞானம் தேவைப்படுது பாருங்க. கர்த்தருடைய ஞானம் ரொம்ப தேவை. அப்போ நீதிமான்களுக்கு அவர் மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார்னு நீதிமொழிகள் 2வது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கு. நாம் நீதிமான்களாக இருக்கிறோம். நமக்காக ஆண்டவர் பிரத்யேகமான ஒரு ஞானத்தை வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்க தினமும் வேதத்தை கருத்தாய் படிச்சு பாருங்க. கர்த்தர் சொல்ற வழிகள் நல்லா நமக்கு விளங்கும். இந்த இடத்துல போங்க, இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும். ஈவன் ஊழியத்தில் இருக்கிறவங்களுக்கும் போதகர்களுக்கும் நான் சொல்றேன் பாருங்க, நம்ம எந்த இடத்துல போய் ஊழியம் பண்ணணும், எங்க போய் நம்ம பண்ணணும், எது கர்த்தருடைய சித்தம், எது கர்த்தருக்கு பிரியம், எல்லாவற்றையும் அவர் போதிக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். நீதிமான்களுக்கு என்று அவர் மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். அப்ப நம்ம கைகளின் பிரயாசங்கள்ல ஆசீர்வாதம் உண்டாயிருக்க கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய ஞானம் ரொம்ப தேவை பாருங்க. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை கொடுக்கிற தேவன். ஐஸ்வர்யம் ஆசீர்வாதம் அப்படின்னாலே இன்றைக்கு எல்லாரும் கிறிஸ்தவ மக்கள் ரொம்ப இது ரொம்ப கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பிரியமானவர்களே, எதற்காக நாம் ஆசீர்வதிக்கப்படணும்? கர்த்தர் எதற்காக நம்ம கரங்கள்ல ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்? ஐஸ்வர்யத்தை எதற்காக கொடுக்கிறார்னா, உலகத்தின் கடைமுனை வரைக்கும், உலகத்தின் ஒவ்வொரு கண்டங்களுக்கும் ஒவ்வொரு தேசத்திற்கும் சத்தியம் போகணும் பாருங்க. அதுக்கு பணம் தேவையா இருக்கு. ஒரு இடத்துல இருந்து நான் இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்றதுக்கு, இப்ப ஊழியத்துக்கு இந்த மாதத்துல நாங்க டிராவல் பண்ணணும் அப்படின்னா எனக்கு பணம் தேவையா இருக்கு. பிரியமானவர்களே, சுவிசேஷத்தை எடுத்து செல்வதற்கு இப்ப கார் எடுக்கிறோம்னா காருக்கு பெட்ரோல் வேணும், காருக்கு சர்வீஸ் பண்ணணும், ஒன்னொன்னுக்கும் பணம் தேவையா இருக்கிறது. அதுக்காக தான் கரங்கள்ல ஆண்டவர் பணத்தை கொடுக்குறாரு. எல்லாத்தையும் நான் போட்டு சேர்த்தி வைக்கிறதுக்காக இல்லை. பிரியமானவர்களே, இதெல்லாம் நம்ம தெளிவாய் தெரிந்து கொள்ள வேண்டும் பாருங்க. கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னா நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது நிச்சயமாக முதல்ல நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் செலவு பண்ணுவதற்காக தான் பாருங்க. எத்தனையோ மக்கள் தேவையுள்ள மக்கள் இருக்காங்க. இன்றைக்கு எத்தனையோ காரியங்களை கேட்குறோம் பாருங்க. இன்றைக்கு சடனா ஒரு செய்தியை கேட்டேன், என் இருதயம் நொறுக்கப்பட்டது. எனக்கு தெரிந்த ஒரு வாலிபன் பாருங்க, ஜிம்ல நாங்கெல்லாம் ஒன்னா போய் அப்படி எக்ஸசைஸ் பண்ணுவோம், என் கூட அவ்வளோ நல்லா பேசிட்டு இருப்பான். திடீர்னு பார்த்தா சூசைட் பண்ணிக்கிட்டான்னு கேள்விப்பட்டேன். என் இருதயம் நொறுக்கப்பட்டது. பிரியமானவர்களே, நாளைக்கு அந்த சகோதரியை போய் நான் சந்திக்கணும். அவங்க அம்மாவை போய் சந்தித்து கர்த்தர் எவ்வளோ நல்லவர் என்பதை அவங்களுக்கு சொல்லணும். இன்னைக்கு நான் தொலைபேசியில் அவர்களோடு தொடர்பு கொள்ளும் போது என்கிட்ட சொன்னாங்க, நான் இருக்கணுமா ஹெலன், நான் இருக்கணுமா வேண்டாமா, நீங்கள் நல்லா ப்ரேயர் பண்ணுவீங்களே, எனக்கு சொல்லுங்கன்னு. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஆத்துமாக்களை நாம் சென்றடைய வேண்டும். கர்த்தர் எவ்வளோ நல்லவர், அவர் ஜீவனை கொடுக்க வந்த இரட்சகர் என்பதை இந்த உலகத்திற்கு பரப்புவதற்கு ஐஸ்வர்யம் வேண்டும். கைகளின் பிரயாசங்களை நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கும் பாருங்க, சங்கீதம் 1வது அதிகாரத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள போறோம். சங்கீதம் 1, 2, 3வது வசனத்தை நம்ம படிச்சோம்னா, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தருடைய வார்த்தைகளை இருதயத்துல வச்சு வேலை செய்யற மனுஷன் எப்படி இருப்பான்? அவன் இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஏன்னா அவனோட இருதயத்துல கர்த்தருடைய வார்த்தை இருக்கு. அவருடைய மகிமைக்காக நம்ம வேலைகளை செய்யும் போது அவர் என்ன பண்ணுவாரா, அந்த மகிமையை நமக்கு கொடுக்கும்படியாக விரும்புவார். என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் மகன் நல்லா இருக்கணும், அவங்க கைகளின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். நம்மளோட மோட்டிவ் எதை பற்றியதா இருக்கு, என்ன செய்யணும்னு நம்ம பணத்தை சம்பாதிக்கிறோம், இதுல நம்ம கவனமா இருக்கணும். பாருங்க, யோசுவாக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துறதுக்கு நீ போய் நல்லா மிலிட்ரியில ட்ரைனிங் எடுத்துக்கோ யோசுவா அப்படின்னு சொல்லி சொல்லலை பாருங்க. மோசே இறந்தாச்சு. மோசேக்கு அப்புறம் யோசுவாக்கு ஆண்டவர் அநேக கட்டளைகளை கொடுத்து சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. யோசுவா 1வது அதிகாரம் 8வது வசனம், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படி எல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய். எப்படி வழி வாய்க்குமா? இரவும் பகலும் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானம் பண்ணணும். எப்படி வார்த்தைகளை தியானம் பண்றது? உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாயின்னு சொல்லியிருக்கீங்க கர்த்தாவே. நான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. என் கைகளின் பிரயாசங்கள்ல நிச்சயமா எனக்கு ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும். உம்முடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக, சுவிசேஷத்தை பரப்புவதற்காக எனக்கு இந்த நல்ல வேலை வேணும், இந்த நல்ல பதவி வேணும், நிச்சயமாய் சுவிசேஷம் பரவுறதுல நான் உதவியா இருப்பேன், அதுக்காக எனக்கு இந்த பதவி வேணும்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு தான்.
அது உங்களுக்கு தான் கர்த்தர் கொடுப்பார். நம்மளுடைய மோட்டிவ் அவரை பற்றி தான் இருக்க வேண்டும். அவருடைய ராஜ்யத்தை, சுவிசேஷத்தை பரப்பணும், பிசாசுகளை வரட்டணும், வியாதியஸ்தர்களை குணப்படுத்தணும், ஏழைகளுக்கு உதவி செய்யணும். இப்படிப்பட்ட எண்ணங்களால நம்ம நிரப்பப்பட்டு இருதயம் முழுவதும் இப்படிப்பட்ட பாரங்களால நாம் நிரப்பப்பட்டவர்களாக இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாகவே நம்மளுடைய கைகளின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படும். பாருங்க, யோசேப்பு இப்படிதான் கர்த்தரோட பிள்ளையா, கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனா இருந்தான். யோசேப்போடைய கர்த்தர் இருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. ஆதியாகமம் 39வது அதிகாரம். இதெல்லாம் நம்ம எத்தனையோ முறை படிச்சிருக்கிறோம். திரும்ப திரும்ப திரும்பவுமா நம்ம இதை படித்து கொண்டே இருக்கணும் பாருங்க. ஆதியாகமம் 39 2வது 3வது வசனம் வாசிக்கிறோம் பாருங்க. கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு, 4வது வசனம், யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். இவன் கைகளின் பிரயாசங்கள்ல ஆசீர்வாதம் உண்டாயிருக்கிறத பார்க்கறான். பார்த்து என்ன பண்ணிட்டான்? தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனா வச்சுட்டான். கடைசியில எகிப்துக்கே அதிபதி ஆயிட்டான். இன்னும் 23வது வசனம் பாருங்க. கர்த்தர் அவனோட இருந்தபடினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடினாலும் அவன் வசமாயிருந்த யாதொன்றையும் குறித்து சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. கர்த்தர் யோசேப்போடு இருந்ததுனால அவன் கைகளின் பிரயாசங்கள்ல ஆசீர்வாதத்தை பார்த்தான் பாருங்க. இன்னும் இந்த கடைசி எந்த வசனத்தையும் கூட வாசிப்போம். எரேமியா 17, எரேமியா 17வது அதிகாரம் 7வது 8வது வசனம் வாசிக்கிறோம் பாருங்க. என்ன ஒரு அற்புதமான வசனம். கர்த்தருக்கு பயப்படுறவங்களுக்கு, கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டு இருக்கிறவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பாருங்க. எரேமியா 17 7வது வசனம் 8வது வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். மழை வருதா, வெயில் அடிக்குதா, உஷ்ணம் இருக்குதா, மழை குறைவா இருக்குதா, மழை தாழ்ச்சியான காலத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணுகிற தேவன். பாருங்க, கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன். ஆண்டவரே, நான் இதை செய்யறேன், நீங்க எனக்கு இந்த காரியத்துல ஆசீர்வாதத்தை கொடுக்குறீங்க. ஏசுங்கிற நாமத்தை சொல்லி இதை தொடங்குறேன், நீங்க என் கைகளின் பிரயாசத்துல ஆசீர்வாதத்தை கொடுப்பீங்கன்னு சொல்லி நீங்க தொடங்கி ஒன்னொன்னும் செய்து பாருங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, அது மாதம் இன்னும் எசேக்கியேல் 47:12 பார்த்தீங்கன்னா, அது மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதன் இலைகள் உதிர்வதில்லைன்னு. நம்ம மரத்துல இலைகள் உதிராது, மரம் மொட்டையாகாது, பச்சை பசேல்னு நம்ம கனி கொடுக்கிறவர்களாக இருப்போம். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.